Education, post secondary education. So நம்ம எதுக்காக இவரோட வாழ்க்கை வரலாறை தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, எந்த அளவுக்கு அவர் ஒரு தலித்தா இருந்து கஷ்டப்பட்டாரோ, அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு அவர் தலித்தோடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டாரோ, அப்படி பாடுபட்டவர் தான் இந்தியாவின் அரசியல் சட்டத்தை அமைக்கிற, அரசியல் சட்டத்தை கொண்டுட்டு வர்ற அளவுக்கு முன்னேறி இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் அவருடைய லைஃப் ஹிஸ்டரியை நம்ம படிக்கணும். Education, post secondary education. In 1897, Ambedkar's family moved to Mumbai, where Ambedkar became the only untouchable enrolled at Elphinstone High School. அவங்க மும்பைக்கு வராங்க. அந்த எல்ஃபின்ஸ்டோன் ஹை ஸ்கூலில் ஒரே ஒரு தலித் இவர் தான். In 1906, when he was about 15 years old, 15 வயசு இருக்கும், his marriage to a 9-year-old girl, Ramabai, was arranged. 9 வயது குழந்தை ராமாபாயோட அவருடைய கல்யாணம் நிச்சயம் நடந்தது. Undergraduate studies at the University of Bombay. அங்கே யூனிவர்சிட்டியில் யூஜி படித்தார். In 1907, he passed his matriculation examination and in the following year he entered Elphinstone College, which was affiliated to the University of Bombay. University of Bombay சேர்ந்திருந்த காலேஜில் அவர் படித்தார். Becoming, according to him, the first from his Mahar caste to do so. Mahar காஸ்ட்ல இருந்து படித்த முதல் மாணவன் இவர் தான். When he passed his English fourth standard examinations, நாலாம் வகுப்பு examinations, the people of his community wanted to celebrate. அவங்களுடைய கம்யூனிட்டி, சமூக மக்கள் வந்து அதை கொண்டாடணும்னு நினைச்சாங்க. Because they considered that he had reached great heights. அவர் உயர்ந்த நிலைக்கு வந்துட்டாருன்னு நினச்சி அதை கொண்டாடணும்னு நினைச்சார். Which he says was hardly an occasion compared to the state of education in other communities. அவர் சொல்றது அவங்க மக்களுக்கு வந்து அது பெருசாக இருந்தது. ஆனால் மற்ற கம்யூனிட்டி மக்கள், சமூக மக்களோட எஜுகேஷனை கம்பேர் பண்ணும்போது இது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. A public ceremony was evoked. ஒரு பொது விழா நடத்தப்பட்டது to celebrate his success by the community, அவங்களுடைய சமூகத்தால். And it was at this occasion that he was presented with a biography of the Buddha by Dada Keluskar, the author and a family friend. So ஒரு புத்தாவோட பயோகிராஃபி, வாழ்க்கை வரலாறு அவருக்கு கொடுக்கப்பட்டது, ப்ரெசென்ட் பண்ணப்பட்டது, அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது. By 1912 he obtained his degree in economics and political science from Bombay University. 1912ல எக்கனாமிக்ஸ்லையும் பொருளாதாரத்திலையும் பொலிட்டிக்கல் சயின்ஸ், அரசியல் இயல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுலேயும் அவர் பட்டம் வாங்கியிருக்கிறாரு. And prepared to take up employment with Baroda state government. Baroda state கவர்மெண்ட்டில் அவருக்கு ஒரு வேலையும் கிடைச்சது. His wife had just moved his young family and started work when he had to quickly return to Mumbai to see his ailing father, who died on 2nd February 1913.
Had moved his youngly started work when he had to quickly return to அவர் மும்பைக்கு வர வந்த அவருடைய அப்பா உடம்பு சரியில்லாம இருக்க மும்பைக்கு வர வேண்டியிருக்கிறப்போ அவர் ஃபேமிலியை மூவ் பண்ணியிருக்கிறாரு. அவங்க இறந்துட்டார், அப்பாவும் அதுக்கப்புறம் இறந்துட்டார். Post graduate studies at Columbia University. In 1913, Ambedkar moved to the United States at the age of 22. 22வது வயசுலேயே யூஎஸ் போயிட்டாரு. அந்த காலத்தில் எவ்வளோ இதாக இருந்திருக்குன்னு பாருங்க. அந்த காலத்துலேயும் வசதி வாய்ப்புகள் இருந்திருக்கு, ஃபாரின் போகிறதற்கான வசதி வாய்ப்புகள். Had been awarded a Baroda he had been awarded a Baroda State Scholarship of 11.5 sterling per month for 3 years under a scheme established Sayaji Rao Gaekwad third, Gaekwad of Baroda. So ஒரு ஸ்கீமில், திட்டத்தின் வெளியில் இவருக்கு 3 வருஷத்துக்கான ஸ்காலர்ஷிப் கொடுக்கப்பட்டது. கல்வித்தொகை, கல்விக்கான தொகை கொடுக்கப்பட்டது. That was designed to provide opportunities for post graduate education at Columbia University in New York City. Columbia யூனிவர்சிட்டியில் போய் படிக்கிறவங்களுக்கான டு ப்ரொவைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், பிஜி படிக்கிறதற்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கறதற்காக இந்த அவார்டு கொடுக்கப்பட்டது. Was designed, was planned and given. Soon after arriving there, he settled in rooms at Livingston Hall with Neville Bethena, a Parsi. பார்சியை சேர்ந்த ஒருத்தரோட இருந்தார். Who was to be a lifelong friend. அவருடைய வாழ்க்கை முழுவதும் அவர் ஃப்ரெண்டாக இருந்தார். He passed his MA exam in June 1915, majoring in economics and other subjects of sociology, history, philosophy, anthropology. எத்தனை இதில் பாஸ் பண்ணியிருக்கிறாருங்க பாருங்க. He presented a thesis, Ancient Indian Commerce, Indian வணிகத்தை பற்றி, பழங்கால இந்திய வணிகத்தை பற்றி ஒரு தீசிஸ் சப்மிட் பண்ணியிருக்கிறாரு. பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. பேப்பர்னா ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். Ambedkar is influenced by John Dewey and his work on democracy. Democracy, குடியரசு பற்றி ஒரு புக் எழுதியிருக்கிறாரு. அதை வந்து இவருக்கு பயங்கரமான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுச்சு, தூண்டுதல் ஆனது. In 1916, he completed his second thesis, National Dividend of India, a Historic and Analytical Study, for another MA. So ஒவ்வொரு வருஷத்துலையும் கூட ஒரு தீசிஸ் சப்மிட் பண்ணுறாரு. எம்ஏல வந்து எப்போவுமே போஸ்ட் கிராஜுவேட்டில் தீசிஸ் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு ஒன்று இருக்கும். மிகப்பெரிய கட்டுரை, எதையாவது ஒன்று ஆராய்ந்து கட்டுரை எழுதுறது. ஸோ அந்த மாதிரி எழுதியிருக்கிறாரு. On 9 May, he presented the papers Caste in India, Their Mechanism, Genesis and Development. ஜாதிகளை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். Before a seminar conducted by the anthropologist Alexander Goldenweiser. ஒரு பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணுறாரு. பேப்பர் ப்ரெசன்ட்னா ஒரு ஆந்த்ரபாலஜிஸ்ட்னா யார்? ஆந்த்ரபாலஜிஸ்ட்னா one who studies about the growth of people, மக்களுடைய வளர்ச்சியை பற்றி படிக்கிறது தான் ஆந்த்ரபாலஜிஸ்ட். அவர் நடத்தின ஒரு செமினார், ஒரு கருத்தரங்கில் இவர் ஒரு பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்தியாவில் ஜாதிகள் பற்றி ஒரு கட்டுரையை வாசித்திருக்கிறாரு.
Post graduate studies at the London School of Economics, University of London. In October 1916, he enrolled for the bar course at Gray's Inn and at the same time enrolled at the London School of Economics, where he started working on a doctoral thesis. என்ன, லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்லையும் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு இடத்துல பார்லையும், பார்னா என்னது, வழக்கறிஞராகவும் பதிவு செஞ்சிருக்கிறாரு. Where he started working on a doctoral thesis. அங்கே ஒரு ஆய்வு கட்டுரையும் எழுதிட்டு இருக்கிறாரு எக்கனாமிக்ஸ் பற்றி. இங்கே வழக்கறிஞராகவும் பதிவு செஞ்சிருக்காரு. In June 1917 he returned to India because his scholarship from Baroda ended. பரோடாவிலேருந்து அவர் ஸ்காலர்ஷிப்பில் படிக்க போனார், அது முடிஞ்சிருச்சு, அதனால இந்தியாவுக்கு திரும்பிட்டார். His book collection was dispatched in a ship different from the one he was on. அவர் வந்த ஷிப்பில் இல்லாமல் வேற ஒரு ஷிப்பில் அவருடைய புக் கலெக்ஷன் வந்துட்டு இருந்தது. And that ship was torpedoed and sunk by a German submarine. German நீர்மூழ்கி கப்பலால் இது மூழ்கடிக்கப்பட்டது இவர் வந்து ship. He got permission to return to London to submit his thesis within 4 years. So அதனால் மறுபடியும் 4 வருஷத்தில் தீசிஸ் சப்மிட் பண்ணுறேன், கட்டுரையை சப்மிட் பண்ணுறேன், ஆராய்ச்சி கட்டுரை அதை சப்மிட் பண்ணுறேன்னு பெர்மிஷன் வாங்குறாரு. வாங்குறதுக்காக மறுபடியும் லண்டன் போனார். He returned at the first opportunity and completed a master's degree in 1921. His thesis was on the problem of the rupee, its origin and its solution. பணத்தின் பிரச்சனை, அதனுடைய தோற்றமும் அதற்கான விடையும். Opposition to untouchability. As Ambedkar was educated by the princely state of Baroda, he was bound to serve it. பரோடால தான் அவர் படித்ததுனால அங்கே தான் அவர் வேலை பார்க்கணும்னு நினச்சாரு. He was appointed military secretary to the Gaekwad, but he had to quit in a short time. அங்கே தான் வேலை பார்த்தார். முதல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கினாரு, ஆனால் கொஞ்ச நாள்லேயே குவிட், அதை விட்டுட்டு வந்துட்டார். He described the incident in his autobiography, Waiting for a Visa அப்படிங்கிற அவருடைய சுயசரிதத்தில் எப்படி எழுதியிருக்கிறார் அந்த இன்சிடெண்ட்டை பற்றி அவர் எழுதியிருக்கிறார். Thereafter he tried to find ways to make a living for his growing family. அவர் குடும்பம் வளர வளர அதுக்காக நிறைய வேலைகள் செஞ்சிருக்காரு. He worked as a private tutor, as an accountant, ஒரு கணக்கு எழுதுறவராக இருந்திருக்காரு, டியூஷன் எடுக்கிறவராக இருந்திருக்காரு. Established an investment consulting business, பிஸ்னஸுக்கு consultation ஆலோசனை சொல்கிறவராகவும் இருந்திருக்காரு. But it failed. ஆனால் அது ஃபெயில் ஆயிடுச்சு. When his clients learned that he was an untouchable. அவர் மற்றவங்களுக்கு பிஸ்னஸ் தொழில் பற்றி நிறையா ஆலோசனைகள்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதில் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பிஸ்னஸில் பணம் போடலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் ஆலோசனை சொல்கிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் அது தோல்வி அடைஞ்சது. காரணம், இவர் ஒரு அன்டச்சபிள்னு சொன்னோடனே யாரும் இவருடைய கிளைண்ட்ஸ் வர்றதில்லை, இவர்கிட்ட யாரும் வர்றதில்லை. In 1918 he became professor of political economy in Sydenham College of Commerce and Economics in Mumbai. மும்பையில் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸர் ஆகிட்டார். Although he was successful with the students, other professors objected to his sharing a drinking water jug with them. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவர்கிட்ட நல்லா பழகினாலும் மற்ற ப்ரொஃபஸர்ஸ் அவர்கிட்ட ஒரு வாட்டர் ஜக்கு தண்ணி இருக்கிறத கூட அவர்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஏன்னா அவர் தொட்ட தண்ணியை மற்றவங்களும் தொட வேண்டியிருக்குங்கிறதுக்காக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. Ambedkar had been invited to testify before the Southborough Committee, which was preparing the Government of India Act 1990. 1990ல இந்திய அரசியல் சட்டம் அமைக்கிறதற்காக ஒரு கமிட்டி நிறுவப்பட்டது. அந்த இதில் இவர் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தார். அந்த கமிட்டியில் இருக்கிறத ஆராயறதுக்காக இவருக்கு அழைப்பு வந்திருந்தது. Had been invited. At this hearing, Ambedkar argued for creating separate electorates and reservations for untouchables. இந்த இதில் தான் அவர் ஆர்கியூ பண்ணார். Untouchables and other religious communities, இந்துக்கள் அல்லாத மற்ற சமூக மதத்தினருக்கும் அன்டச்சபிள்ஸுக்கும் தனியான எலக்ட்ரேட்ஸ் வேணும், அது என்னது ஓட்டு போடுற உரிமையும் ரிசர்வேஷன்ஸு அவங்களுக்கும் தனியான ரிசர்வேஷன்ஸ் வேணும் அப்படின்னு இது ஆர்கியூ பண்ணார். Ambedkar went on to work as a legal professional. ஒரு வழக்கறிஞராக வேலை பார்க்க ஆரம்பித்தார். In 1926 he successfully defended three non-Brahmin leaders. மூணு பிராமின் அல்லாத தலைவர்களுக்கு சப்போர்ட் பண்ணார், அவங்களுக்காக வாதாடினார். Who had accused the Brahmin community of ruining India. அந்த மூணு தலைவர்களும் பிராமின் கம்யூனிட்டி இந்தியாவை பாழ் அடைக்குது, இந்தியாவை கெடுக்குது அப்படின்னு சொல்லி அக்யூஸ் பண்ணாங்க. And were then subsequently sued for libel. மான நஷ்ட வழக்கு அல்லது என்னது அவமதிப்பு வழக்கும் தொடர்ந்தது. Dhananjay Keer notes that the victory was resounding. So அந்த பிராமின்ஸுக்கு அவமதிப்பு செய்கிறாங்கிற மாதிரி அவங்கள்ட்ட பழி சுமத்துனாங்க. அதுக்கு இவர் சப்போர்ட் பண்ணதுனால இவர் அதில் வெற்றியும் கண்டார். The victory was resounding, பயங்கரமாக இருந்தது. போத் சோஷியலி அண்ட் இண்டிவிஜுவலி, தனிப்பட்ட முறையிலையும் சமுதாயத்திலையும் அந்த வெற்றி வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. For the clients and the doctor. டாக்டர்னு சொல்கிறது இவர் அம்பேத்கர். இவர் பிஹெச்டி முடித்ததுனால, ஆராய்ச்சி பண்ணதுனால இவரை டாக்டர்னு சொல்கிறாங்க. While practicing law in the Bombay High Court, he tried to promote education to untouchables and uplift them. அவர் சட்டம் பயிற்சி சட்டம் தான் அவர் வழக்கறிஞராக இருந்தபோது he tried to promote education to while practicing law in the Bombay High Court. Bombay High Courtல அவர் வழக்கறிஞராக இருந்தபோது he tried to promote education to untouchables. Untouchables தீண்டத்தகாதவர்களுக்கு கல்வி கொடுப்பதற்கும் and uplift them, அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்கும் பாடுபட்டார். His first organized attempt was his establishment of the central institution Bahishkrit Hitakarini Sabha. இதை வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷனை, கல்வி நிறுவனத்தை ஆரம்பித்தார். Intended to promote education and socio economic improvement as well as the welfare of outcaste. அவுட்காஸ்ட்னா தீண்டத்தகார். At the time of referred to as depressed classes. Depressed பின்தங்கிய வகுப்பினருக்காக ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பித்தார். For the defence of Dalit rights, தீண்டத்தகாதவர்களுடைய உரிமைகளுக்காக, அதுக்கு பாதுகாப்பாக he started many periodicals like Mook Nayak, Bahishkrit Bharat and Equality Janata. இந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் பத்திரிகைகள்லாம் ஆரம்பித்தார். He was appointed to a Bombay Presidency Committee to work with all the European Simon Commission in 1925. 1925ல Simon கமிஷனோட work பண்ணுறதுக்கும் இவரை அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க, நியமிச்சிருந்தாங்க. This commission had sparked great protest across India. Simon Commission இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியை தூண்டு பண்ண ஒரு commission. And while its report was ignored by most Indians, அந்த அதில் கொடுத்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே இந்தியன்ஸால் புறக்கணிக்கப்பட்டது, இக்னோர்டு, தவிர்க்கப்பட்டது. Ambedkar himself wrote a separate set of recommendations for the future constitution of India. Simon Commission வந்து இந்தியாவுடைய அரசியல் அமைப்பை, அரசியல் சட்டத்தை உருவாக்குறதுக்காக வந்த ஒரு கமிஷன். அதில் இவர் வந்து ஒரு செட் ஆஃப் ரெக்கமெண்டேஷன்ஸ், இவர் சில பரிந்துரைகளை எழுதினார். By 1927, Ambedkar had decided to launch active movements against untouchability. Untouchability, தீண்டத்தகாதது, தீண்டாமையை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை, இயக்கத்தை ஆரம்பிச்சாரு. He began with public movements and marches to open up public drinking water sources. So பொதுவாக தண்ணி குடிக்கிற நிலைகளையும் திறந்து வச்சாரு. He also began a struggle for the right to enter Hindu temples. Hindu கோயில்களுக்குள்ள அவங்களுக்கு நுழையிறதற்கான உரிமையை வாங்குறதுக்காக போராட்டம் நடத்தினார். He led a satyagraha in Mahad to fight for the right of the untouchable community to draw water from the main water tank of the town. ஊர்ல இருக்கிற பொதுவான முக்கியமான வாட்டர் டேங்க்னா தண்ணி பிடிக்கிற இடம், அது கிணறா இருக்கலாம் இல்லது தெப்பமா இருக்கலாம், எதுல இருந்தனாலும் தண்ணி எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை வேணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சத்தியாகிரக ஒரு போராட்டமே நடத்தினாரு. In a conference in late 1927, Ambedkar publicly condemned a classic Hindu text. Hindu text மனுஸ்மிருதியை வந்து லாஸ் ஆஃப் மனு, மனு நீதி அப்படின்னு சொல்றத வந்து கண்டம் பண்ணார், எதிர்த்தாரு. For ideologically justifying caste discrimination and untouchability. அதில் வந்து ஜாதி வேறுபாட்டை காட்டுறதையும் தீண்டத்தகாததை பற்றி பேசியிருக்கிறனால அந்த மனு நீதியை அவர் எதிர்த்தாரு, வெறுத்தாரு, அதை அப்யூஸ் பண்ணார். He ceremonially burned copies of the ancient text. அதை வந்து பழைய காலத்தில் இருக்க புக்ஸை வந்து அப்படியே போட்டு எரிச்சார். On 25 December 1927, he led thousands of followers to burn copies of Manusmriti. மனுஸ்மிருதியோட copies எல்லாத்தையும், புத்தக காப்பிகள் எல்லாத்தையும் எரிக்க வச்சார். நிறைய அவருடைய தொண்டர்கள் எல்லாரும். The annually 25 December is celebrated as Manusmriti Dahan Din. Dahanna burning day by Ambedkarites and Dalits. 1930, Ambedkar launched Kalaram Temple Movement after 3 months of preparation. 3 மாத கால ப்ரிப்பரேஷனுக்கு பிறகு, செயல்பாடுகளுக்கு பிறகு ஒரு டெம்பிள் மூமெண்ட் ஆரம்பித்தார். About 15,000 volunteers assembled at Kalaram Temple Satyagraha, making one of the greatest processions of Nashik. நாசிக்கில் ஒரு மிக நீண்ட போராட்டம், ப்ரொசஷன், ஊர்வலம் இதுதான். The procession was headed by a military band, batch of scouts. யாரெல்லாம் வந்தாங்க? மிலிட்ரி பேண்டு வாத்தியங்கள், scouts people, working men and women walked in discipline. எல்லாரும் ஆர்டர் ஒரு இதோட நடந்து போகிறாங்க. Determination to see the God for the first time. கடவுளை பார்க்க போகிறோம் அப்படின்னு போகிறாங்க. When they reached to gate, the gates were closed by Brahmin authorities. Brahmin சமுதாயத்தினரால், Brahmin அதிகாரிகளால் அந்த டெம்பிள் மூடிட்டாங்க. கலாராம் டெம்பிள்ன்றத போய் பார்க்கறதுக்காக ஒரு பெரிய கூட்டம் போகுது. ஆனால் அதை டெம்பிள் கேட்ஸை அடைச்சிட்டாங்க. Poona Pact. In 1932, the British announced the formation of a separate electorate for depressed classes. So British தான் எலக்ட்ரேட் தனி வாக்குரிமையை கொடுத்தாங்க இந்த communal award. Gandhi fiercely opposed a separate electorate for untouchables. காந்தியுமே அதை எதிர்த்திருந்திருக்காங்க. Claiming he feared that such an arrangement would divide the Hindu community. அப்படி ஒரு தனி அரேஞ்ச்மெண்ட் இருந்தால் அது இந்து சமுதாயத்தை பிரிச்சிரும் அப்படின்னு காந்தி நினைச்சாரு. Gandhi protested by fasting while imprisoned in the Yerwada Central Jail of Poona. Poona ஜெயிலில் இருக்கும்போது வைல் இம்ப்ரிசன்ட் ப்ரொட்டஸ்டட், அதை வந்து ஜெயிலில் இருந்தே அவர் ப்ரொட்டஸ்ட் பண்ணார், எதிர்த்தார். Following the fast, Congress politicians and activists such as Madan Mohan Malaviya, Palwankar Baloo organised joint meetings with Ambedkar and his supporters at Yerwada. ஏர்வாடால ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணாங்க அவர் உண்ணாவிரதம் இருக்கிறதுனால. On 25 September 1932, agreement known as Poona Pact was signed between Ambedkar on behalf of the depressed classes among Hindus. Hindusல depressed classes, depressed தாழ்ந்த ஜாதியினர். மதன் மோகன் மாலவியா on behalf of the other Hindus. ஒரு பக்கம் அம்பேத்கர், இன்னொரு பக்கம் மதன் மோகன் மாலவியா, இவங்களுக்குள்ள ஒரு பேக்ட் ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. The agreement gave reserved seats for the depressed classes in the provisional legislatures. தேர்தலில் பாராளுமன்றத்தில் அவங்களுக்கும் தனியான ஒதுக்கீடு இருக்கணும் within the general electorate. Due to the pact, the depressed class received 148 seats in the legislature. 148 இடம் அவங்களுக்கு கிடைச்சது instead of 71 as allocated in the communal award. Communal awardல 71 கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பூனா பேக்னால 148 seat as earlier proposed by British Prime Minister Ramsay MacDonald. The text uses the term depressed classes to denote untouchables among Hindus who were later called scheduled caste and scheduled tribes under India Act 1935. Depressed classes, depressed classesனு சொல்லிட்டு வந்திருந்த அந்த வேர்டு வந்து அதுக்கப்புறம் scheduled caste or scheduled tribes அப்படின்னு மாறிச்சு. அந்த later Indian Constitution of 1950.
Political career. In 1935, Ambedkar was appointed principal of the Government Law College. Government Law College, பாம்பேல இருக்கிற லா காலேஜ்லேயே அவர் பிரின்சிபல் ஆயிட்டார். A position he held for 2 years. 2 வருஷத்துக்கு அந்த பதவியில் இருந்தார். He also served as the chairman of governing body of Ramjas College, University of Delhi சேர்மனாக இருந்திருக்கிறார். After the death of its founder Sri Sai Kedarnath. அவர் இறந்த பிறகு அதனுடைய சேர்மனாகவும் இருந்திருக்கிறாரு. Settling in Bombay, today called Mumbai, Ambedkar oversaw the construction of the house, stocked his personal library with more than 50,000 books. ஒரு வீடு கட்டி அதில் 50,000 புத்தகங்கள் வச்சிருந்தாரு அவருடைய சொந்த நூலகமாக. His wife Ramabai died after a long illness the same year. அந்த வருஷம் அவங்களும் இறந்துட்டாங்க. It had been her long standing wish to go on a pilgrimage to Pandharpur, but Ambedkar had refused to let her go. பந்தர்பூருங்கிற இடத்துல பில்கிரிமேஜ் யாத்திரை போகணும்னு நினச்சாங்க. ஆனால் இவர் போக விடலை. Telling that he would create a new Pandharpur for her. அவருக்காக ஒரு புதிய பந்தர்பூரையே கிரியேட் பண்ணுறேன் instead of Hinduism's Pandharpur. Hindu மக்களுடைய பந்தர்பூருக்கு போகிறதுக்கு பதிலாக உனக்கே ஒரு புதிய, which treated them as untouchables. ஹிந்துஸோட பந்தர்பூரில் இவங்கள அன்டச்சபிள்ஸாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. அதனால் இவர் உனக்கு தனியாக ஒரு பந்தர்பூர் கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. At the Yeola Conversion Conference on 13 October in Nasik, Ambedkar announced his intention to convert to a different religion and exhorted his followers to leave Hinduism. இவர் ஒரு புதிய மதத்துக்கு மாறிட்டு அவருடைய தொண்டர்களையும் ஹிந்துயிசத்திலிருந்து வெளியே வர சொல்லி கூறினார். He would repeat his message at many public meetings across India. இந்தியாவில் எங்கே மீட்டிங் போட்டாலும் அங்கே இதையே அவர் சொல்வார். In 1936, Ambedkar founded the Independent Labour Party, which contested the 1937 Bombay election to the Central Legislative Assembly for the 13 reserved and 4 general seats and secured 11 and 3 seats respectively. So அடுத்த எலெக்ஷனில் அவர் போட்டியிருந்தார். Drafting India's Constitution, இந்திய அரசியல் அமைப்பின் உருவாக்குனவர். BRAmbedkar was a wise constitutional expert. அரசியல் அமைப்பை உருவாக்குவதில் சிறந்தவர். He had studied the constitutions of 60 countries. 60 நாடுகளுடைய அரசியல் அமைப்பை இவர் படிச்சிருக்கிறாரு. Ambedkar is recognized as a father of the Constitution of India. இந்திய அரசியல் அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்பட்டார். Ambedkar had the most effective and decisive role. திறன் வாய்ந்த, திடமான, தீர்க்கமான பங்கு in presenting the constitution அரசியல் அமைப்பை கொடுப்பதில் as a guiding document for Indian society. இந்திய சமுதாயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பத்திரமாக அரசியலமைப்பை இவர் கொடுத்தாரு. Members of the Indian Constituent Assembly also accepted it. Indian கான்ஸ்டியூஷனில் இருந்த எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. And various scholars also recognise, பல்வேறுபட்ட அறிஞர்களும் இதை recognise is in one way or the other, எப்படியோ அதை ஒத்துக்கிட்டாங்க. நேருஸ் ஆட்டோபயோகிராஃபர் மைக்கேல் பிரச்சர் அவருடைய சுயசரிதை சொன்னார், consider Ambedkar the architect of Indian constitution, இந்திய அரசியலமைப்பின் சிற்பி அப்படின்னு சொன்னார். And underline his role as a field general in the framing of the constitution. அவருடைய பங்கை வந்து அண்டர்லைன்ட் his role, அதை அடிக்கோடிட்டு காட்டினார். அவருடைய இந்திய அரசியலமைப்பை உருவாக்குறதுல ஒரு முக்கிய பங்களிப்பு இவருக்கு இருக்கு அப்படிங்கிறத நேருவோட ஆட்டோபயோகிராஃபர் சொல்லியிருக்கிறாரு. The fine obituary speech for Ambedkar that the then Prime Minister Jawaharlal Nehru delivered in the Lok Sabha on December 6, 1956 further reinforced the widespread designation of Ambedkar as architect. அவருடைய ஆபிச்சுவரி அஞ்சலி பேச்சிலையும் அவர் இறந்த பிறகு லோக்சபால பேசும்போது நேரு அவர் தான் இந்தியாவின் அரசியல் அமைப்பின் சிற்பி அப்படிங்கிறத சொன்னார். அதுதான் அவர் அதை சொன்னது சிறப்பு. Nehru had said he is often spoken of as one of the architects of our constitution. எங்களுடைய அரசியல் அமைப்பை உருவாக்கியதில் வடிவமைப்பதில் ஒருத்தரா இருந்தாருன்னு சொல்லப்பட்டது. ஆனால் there is no doubt that no one took greater care. ஆனால் வேற யாரும் இதை விட அதிகமான கவனம் செலுத்தலை. ட்ரபிள்னா கஷ்டங்களையும் எடுத்துக்கிட்டதில்ல over constitution making than Doctor Ambedkar. இந்திய அரசியல் அமைப்பை உருவாக்குனதுல இவரும் ஒருத்தர். ஆனா இதுல சந்தேகமே இல்லை, இவரை விட அதிகமான அக்கறையும் கஷ்டத்தையும் வேற யாரும் எடுத்தது இல்லை அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு நேரு அவருடைய இறந்தப்பம் சொல்ற செய்தியில சொல்லியிருக்கிறாரு. Upon India's independence on 15th August 1947, the new Congress-led government invited Ambedkar to serve as the nation's first law minister. தேசியத்தில் சட்ட அமைச்சராக அவளை கூப்பிட்டாங்க. இவரை அக்செப்ட் பண்ணி, which he accepted, அதை அவர் அக்செப்ட் பண்ண சம்மதிச்சார். On 29 August he was appointed chairman of the Constitution Drafting Committee. Drafting கமிட்டியோட சேர்மனா, வடிவமைக்கிற கமிட்டி கூட்டத்துடைய குழுவுடைய அரசியல் அமைப்பை வடிவமைக்கிற குழுவோட சேர்மனா chief person, and was appointed by the assembly to write India's new constitution. இந்தியாவுடைய புதிய அரசியல் சட்டத்தை எழுதுறதற்கும் இவரை அப்பாயிண்ட் பண்ணாங்க, நியமிச்சாங்க. In Ambedkar's last speech presenting the constitution to the Constituent Assembly, he gave some credit to his colleagues for preparing such a complete and detailed constitution in such a short time with dignity and humility. பெருமையாகவும் பணிவாகவும் சொல்றாரு.
பண்பாகவும் பணிவாகவும் இதில் மற்றவங்களுக்கும் பங்கு இருக்குது, எனக்காக ஹெல்ப் பண்ணவங்களுக்கு என்னோட கலீக்ஸுக்கும் நிறைய பங்கு இருக்குது அப்படின்றத அவர் அந்த கான்ஸ்டியூஷன் இதை சப்மிட் பண்ணும்போது சொல்கிறார். By the entire constitution assembly was aware of the fact that this is the leader's full gratitude of love and humility towards his colleagues. So அசம்பிளியில் இருந்த எல்லாருக்கும் வந்து இதுதான் ஒரு உண்மையான லீடருடைய குணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. Ambedkar was voted the greatest Indian in 2012 by a poll organized by History TV 18. Our greatest Indian, சிறந்த இந்தியர் அப்படின்ற ஒரு பட்டம் அவருக்கு கிடைச்சிருக்கு. So on 2nd April 1967 ஒரு tall bronze statue of Ambedkar was installed in the Parliament of India. பாராளுமன்றத்தில் அவருடைய ஸ்டாச்சு மிகப்பெரிய சிலை வைக்கப்பட்டிருக்கு. Indian Post issued stamps dedicated to his birthday in 1966, 73, 91, 2001, 2013 அவருடைய உருவம் பதித்த ஸ்டாம்ப் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. Ambedkar has the most number of statues in India. நிறைய ஸ்டாச்சுஸ் இவருக்கு தான் இருக்காம். ஓகே, இது வரைக்கும் போதும். ஸோ ஒரு சாதாரண தலித்தாக இருந்து தலித்து சமுதாயத்தினருக்காக பாடுபட்டு உயர்ந்த ஒரு சிறந்த மனிதர் டாக்டர் அம்பேத்கர். அவருடைய வாழ்க்கை வரலாறை தெரிந்ததில் நமக்கு ஒரு மகிழ்ச்சி.